Indian two வந்து கேஸ்டிங் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ண சொன்னாங்க. நான் வந்து பெருசாக ஹோப்லாம் வச்சுக்கல, நான் சீரியஸாலாம் எடுத்து அதை பண்ணல. ஏன்னா எனக்கு என்ன ஒரு தாட் இருந்துச்சுன்னா அதில் கிடைக்காது எப்படியும். அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு அதுக்கு உண்டான பதில் வந்துச்சு. முக்கியமாக அந்த பார்ட் த்ரீ ட்ரெய்லரோட அது எனக்கும் தெரியாது இந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கல. நான் பார்ட் த்ரீயோட ட்ரெய்லர் கடைசியில் வரும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. சித்தார்த் சார் எனக்கு முன்னாடிலேருந்து கொஞ்சம் தெரியும். ஜெகன் என்ன ரொம்ப க்ளோஸு. அந்த படத்துலேயே வந்து நான் தான் டோட்டலாக ரொம்ப புதுசாக அவேவாக இருப்பேன். எல்லாமே தெரிய தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க. முக்கியமாக வந்து சங்கர் சார் வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டாரு. செட்லேயே தான் சின்ன பையன், டக்கு டக்குன்னு பயப்படும் போவோம்.
ஓகே.
நான் கொஞ்சம் ஒரு மாதிரி டக்குன்னு மிங்கிள் ஆகிறது கஷ்டம். அழகாக அதை பார்த்துட்டு he took care of me. பெரிய பெரிய ஆக்டர்ஸோட படங்களில் ஒர்க் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எப்படி இந்த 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 விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிறத பார்க்க ரொம்ப இதாக இருக்கும். ஆக்சுவலாக ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் அமேசிங்காக ஒன்று ஒன்று பண்ணிகிட்டே இருக்கார். ஆமாம், எனக்கு பர்சனலாக அந்த படம் ரொம்ப பிடிக்கும். நான் அந்த படத்தில் நடிக்கலைனாலுமே நான் அந்த படம் கண்டிப்பாக பாருங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுவேன். விஷால் டேரக்டர் கூப்பிட்டு, ஐயா இந்த இந்த ரோல்னால உங்களுக்கு லைஃப்னு நான் சொல்ல மாட்டேன், ரொம்ப வேஸ்ட்டான ரோல்னு சொல்ல மாட்டேன், ஜஸ்ட் ஒரு ரோலு. அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற பீப்புளோ இல்லை அவர் வந்து ஒரு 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 கேரக்டர் ஒரு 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 ரோல் ஒன்று எடுக்கிறாரு போகிறாருன்னா அவங்க வந்து கரெக்டாக வந்துடணும். Hi, this is Rishikanth. You are வாட்சிங் Talks of Cinema. Talks of சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஹலோ Talks Cinema நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணி கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக சினிமாவில் பயங்கரமாக வந்து க கலக்கிட்டு வர்றாரு. தமிழ் சினிமாவில் சீக்கிரமாக இன்னும் பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக பார்த்துட்டு வரோம். அண்ட் சமீப காலமாக வந்து இந்தியன் டூ திரைப்படத்தில் பயங்கரமாக பண்ணியிருந்தாரு rishikanth பிரதர். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
Super. And first of all பெரிய கங்க்ராச்சுலேஷன். இந்தியன் டூ படம் பார்த்தோம். உங்களோட கேரக்டர் அண்ட் படம் எல்லாமே பிரமாதமாக பிரமாதமாக வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தை பற்றி சொல்லிருங்க, எப்படி படத்துக்குள்ளே வந்தீங்க?
இந்தியன் டூ வந்து அப்போது கேஸ்டிங் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை ட்ரை பண்ண சொன்னாங்க. நான் வந்து பெருசாக ஹோப்லாம் வச்சுக்கல, நான் சீரியஸாலாம் எடுத்து அதை பண்ணல. ஏன்னா எனக்கு என்ன ஒரு தாட் இருந்துச்சுன்னா அதில் கிடைக்காது எப்படியும், நம்ம சும்மா தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அண்டர் கம்பல்ஷனில் நான் எல்லா ஃபோட்டோலாம் இதெல்லாம் அனுப்பிச்சு ஒரு ப்ராசஸ் ஒன்று நடந்துச்சு. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வைக்கல, அவங்க அவங்களோட ஆசைக்காக தான் அதை ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு அதுக்கு உண்டான பதில் வந்துச்சு. உடனே கால் பண்ணி எனக்கு ஒரு நாள் சடனாக கால் பண்ணி சார் பார்க்கணும், சங்கர் சார் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கால் வந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் ப்ராங்க்குன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி பசங்க தான் இவங்க ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளையாடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு, சரி பரவாயில்ல, சரி போய் ப்ராங்காக இருந்தாலும் போய் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் போனேன். நிஜமாவே ஸ்பாட்டு ஷூட் போயிட்டு இருந்துச்சு. அப்போ சார் இருந்தார். சார் கேரவன் கூட்டு வச்சு பேசினார், என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கலாம் கேட்டார். கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவரோட ஆஃபீஸ்க்கு கொண்டு போய் ஒரு ஒரு ஆடிஷன் டேப் ஒன்று எடுத்தோம். எடுத்து அவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் ப்ராசஸ் இருந்துச்சு. இந்த காஸ்டியூம் ட்ரையலு அது இதெல்லாம். டெய்லி ஸ்பாட்டுக்கு போவேன், ஆனால் கன்ஃபார்மாக என்ன இதெல்லாம்லாம் தெரியாது. பட் ஒரு மூணு நாள் ப்ராசஸ் இருந்துச்சு. டான்ஸ் தெரியுமா அது தெரியுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
பார்த்தா ஒரு மூணாவது நாள் வந்து ஃபைனலாக வந்து காஸ்டியூம் அவுட்ஃபிட்லாம் போட்டு பார்த்துட்டு ஓகே நான் லாக் பண்ணிடுங்க அப்படின்னாங்க.
ஓகே.
பார்த்தா என்ன இது என்ன ரோல் எதுவுமே தெரியாது. நேராக அப்படியே கண்ணை கட்டி ஸ்பாட்டில் போய் நிற்க வச்ச மாதிரி தான்.
ஸ்டோரி எதுவுமே சொல்லல.
ஒரு லேயராக ஃபஸ்ட் நாள் போனப்போ திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்படியே பார்த்தாரு, பார்த்துட்டு கதைலாம் சொன்னாங்களே அப்படின்னாரு. இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாது. நாளைலேருந்து உனக்கு சீன் பேப்பர் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க ஏடிஸ் கிட்ட. ஸோ அதுலேருந்து ஓரளவுக்கு அதுக்கப்புறம் ஒரு லைனாக எனக்கு சொன்னாங்க, இது இதுதான் உன் கேரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது. அதை வச்சுட்டு அப்படியே மேனேஜ் பண்ணி.
அதே மாதிரி படத்துல நம்ம பார்க்கும்போது முக்கியமான எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இமான் அண்ணாச்சி கூட வந்து ட்ராவல் பண்ணி அந்த ஒரு சீக்வன்ஸ் ஒன்று பண்ணுவீங்க, அது பிரமாதமாக இருந்துச்சு. படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. படம் அவுட்புட் வந்திருக்கு, மக்கள் மத்தியில் பயங்கரமான ரெஸ்பான்ஸ்லாம் வருது. மிக்ஸ்டு ஒரு மாதிரி மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ்லாம் வருது. எப்படி எடுத்துக்கிறீங்க அதை?
நான் வந்து நைன்டிஸ் கிட்டு. ஸோ அவரோட படங்கள் தான் பார்த்து வளர்ந்துருக்கேன்.
ம்.
ஆப்வியஸாக நான் சொன்ன மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக இதுக்குள்ளார வந்தது. ஸோ எனக்கு ஒரு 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 பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், நிறையா லேர்னிங் இந்த படத்தில் கிடச்சிது. நான் படம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் பார்த்தேன். தோ எனக்கு ஓரளவுக்கு தான் கதைலாம் தெரியும், இதோட இதெல்லாம் தெரியும் போது படத்தை ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம். ஸோ அதுதான். அண்ட் முக்கியமாக அந்த பார்ட் த்ரீ ட்ரெய்லரோட அது எனக்கும் தெரியாது எப்படி வரும் போகும் இந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கல.
ஓகே. ஆஹா.
நான் பார்ட் த்ரீயோட ட்ரெய்லர் கடைசியில் வரும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அண்ட் எனக்கு எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்குது இப்போது. இது என்னென்ன இவ்வளோ நாளாக யாரும் சொல்லாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னு சூப்பராக இருக்குது, அது எப்போ பார்க்கணுன்னு உட்காந்துருக்கேன் நானும்.
படத்தில் ட்ராவல் ஆகும்போது ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணி ஒரு டீமாக சேர்ந்து இந்த மாதிரி தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. நான் கூட சித்தார்த் பிரதராக இருக்கட்டும், பிரியா பவானி அவங்களும் சரி, எல்லாமே பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. அவங்க கூட நடித்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்து சித்தார்த் பிரதர் பற்றி பேசிக்கலாம்.
சித்தார்த் சார் எனக்கு முன்னாடிலேருந்து கொஞ்சம் தெரியும். ஜெகன் என்ன ரொம்ப க்ளோஸு.
ஓகே.
பிரியா இதில் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. எல்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு நான் ஆக்சுவலாக தான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த படத்துலேயே வந்து நான் தான் டோட்டலாக ரொம்ப புதுசாக அவேவாக இருப்பேன்.
ம்.
எல்லாமே தெரிய தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க. நம்ம ரொம்ப ஃப்ரெஷ் அதில். ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பக்கத்தில் இருந்து அவங்க எதுவுமே அந்த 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 கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கம்ஃபர்ட் ஜோனில் வச்சு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே அழகாக ஹேண்டில் பண்ணாங்க.
ஓகே.
அது முக்கியமாக வந்து சங்கர் சார் வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டாரு. ரொம்ப பக்கத்தில் இருந்து ஒரு ஒரு இது ஓகே, இது இது இந்த செட்லேயே தான் சின்ன பையன் டக்கு டக்குன்னு பயப்படும் போவோம்.
ஓகே.
நான் கொஞ்சம் ஒரு மாதிரி டக்குன்னு மிங்கிள் ஆகிறது கஷ்டம்.
ம்.
ஸோ அழகாக அதை பார்த்துட்டு he took care of me.
அதே மாதிரி நீங்களும் கமல் சாரும் மீட் பண்ணுற சீன்ஸ்னால் அந்த கடைசியாக அந்த டெத் முடிஞ்சு கமல் சார் வந்து அந்த அந்த சீக்குவல் வந்துச்சு. அந்த அந்த சீக்குவலில் நீங்கள் கமல் சார் கூட சேர்ந்து நடித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு அந்த மொமெண்ட்?
அவர் என்ன பண்ணுறாரு, சி ஒரு ஒரு பெரிய பெரிய ஆக்டர்ஸோட படங்களில் ஒர்க் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எப்படி இந்த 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 விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிறத பார்க்க ரொம்ப இதாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து ஆக்சுவலாக ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் அமேசிங்காக ஒன்று ஒன்று பண்ணிகிட்டே இருக்கார்.
ஓகே.
அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக அவ்வளோ ஒரு விஷயங்கள் வந்து அவர்கிட்டேருந்து நிறையா கற்றுக்கிறது. டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கார். ஒரு ஒரு ஆக்டராகவும் சரி, ஒரு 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 அவர் அவர் ஹோல்சமாக ஒரு மல்டி பேக்ட் கலைஞன்.
ம்.
ஸோ அவர் அவர் தான் இப்போ நான் ஒரு ஆக்டராக இருக்கவாசி எங்களுக்கு ஒரு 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 இந்த ஆக்டரில் ஒரு குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவர் இருக்கார். அவரோட படங்களும் சரி எல்லாமே டீச் பண்ணும். அவரை வந்து நேரில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது, அவர் பண்ணுறதை நேரில் பார்க்குறது, அதுதான் அது ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
இதையும் தாண்டி கமல் சார் கூட நடித்த சீக்வன்ஸ் வேற ஏதாவது இந்தியன் த்ரீல எதிர்பார்க்கலாமா? ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா? இல்லை அந்த ஒரு சீன்ஸ் மட்டும் தான்?
ட்ரெய்லரில் ஒன்று வந்துச்சு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கலாம்.
ஓகே, இருக்கலாம். Okay, nice. ரிஷிகாந்தோட ஜேர்னி பற்றி பேசிடலாம். இரும்பு திரையில ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் இன்னைக்கு இந்தியன் டூ வரைக்கும் பயங்கரமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நடுவில் நிறைய பெரிய பெரிய படங்கள்ல நடிக்கக்கூட சின்ன படங்கள்ல பயங்கரமான ஹிட்டு கொடுத்தீங்க. பெரிதும் பேசப்பட்ட கேரக்டர்லாம் இருந்தீங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சதுன்னா சில நேரம் சில மனிதர்கள்ன்ற படத்துல இருந்து பேசிடலாம். அந்த படத்துல ஒரு நல்ல ரோல் வந்து அமைஞ்சிருச்சு. அந்த படத்தை பத்தி பேசினா நல்லா இருக்கும்.
ஆமாம், எனக்கு பர்சனலாக அந்த படம் ரொம்ப பிடிக்கும். நான் அந்த படத்தில் நடிக்கலைனாலுமே நான் அந்த படம் கண்டிப்பாக பாருங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுவேன்.
ம்.
அது உண்மையிலேயே விஷால் டைரக்டர் ஷூட் பண்ணும் போதெல்லாம் வந்து இந்த படத்தோட ஐடியாலஜி எனக்கு என்னன்னு தெரியாது.
ம்.
எனக்கு வந்து ரஃபாக வந்து திடீர்னு கூப்பிட்டு ஐயா எனக்கு இதுதான் சொன்னார், கூப்பிட்டு ஐயா இந்த இந்த ரோல்னால உங்களுக்கு லைஃப்னு நான் சொல்ல மாட்டேன், ரொம்ப வேஸ்ட்டான ரோல்னு சொல்ல மாட்டேன், இது ஜஸ்ட் ஒரு ரோலு, ஒரு ஒரு போர்ஷன் இருக்குது, இது கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க அப்படின்னாரு.
ஓகே.
கேட்டோன்னே இது நல்லா இருக்கே, இது பண்ணலாமே அப்படின்னா, ஷோரா ஐயா கன்ஃபார்மாக ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை நல்லா இருக்கே ரோலு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சரி ஓகேன்லாம் ஷூட்லாம் போயிட்டோம். ஷூட் பண்ணும்போதும் அதோட ஐடியாலஜிலாம் இந்த கதை தெரியும், பட் ஆனால் படம் பார்க்கும்போது தான் அதோட இது எனக்கு புரிஞ்சுது.
ஓகே.
க கதையாக பார்க்கும்போது எனக்கு வேறு மாதிரி ஒரு ஒரு பர்செப்டிவ் தான் இருந்துச்சு. ஷூட் பண்ணும் போதுமே வந்து ரொம்ப ஒரு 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 படம் செட்டம் மாதிரிலாம் இல்லை, சும்மா நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு வந்து ஒரு ஷா நாலு கேமரா தூக்கிட்டு ஷார்ட் ஃபிலிம் ஷூட் பண்ணுற மாதிரி அப்படி தான் இருந்துச்சு அந்த இடமே. நான் நான் டெக்னிக்கலாக அங்கே இல்லைன்னு சொல்லலை, டெக்னிக்கலாக எல்லாமே இருந்துச்சு.
ம்.
பட் நான் எல்லோரும் ஹேண்டில் பண்ணுற விதம் ரொம்ப ஜாலியாக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் படம் பார்க்கும்போது டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ எமோஷனலாக, அவ்வளோ ஹார்ட் ஹிட்டிங்காக. ஸோ அது அவர் அவர் என்ன சொன்னார்னா, அந்த படத்தில் வந்து நான் எனக்கு ஒன்றும் பெரிய லைஃப் கொடுக்காது, எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு அவர் அப்படி சொல்லி தான் கூப்பிட்டாரு. ஆனால் எனக்கு வந்து இன்றைக்கி வரைக்குமே அந்த படத்தை ரொம்ப நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ட் எனக்குமே ரொம்ப பர்சனலாக பிடிச்ச படம் அது. ஸோ அதுதான் சில நேரம் சில மனிதர்கள் இன்னும் இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் அதை பற்றி பேசிகிட்டே இருக்காங்கன்ட்டு.
கண்டிப்பா. அண்ட் அதே மாதிரி ஹீரோலையும் நடிச்சிருந்தீங்க, அண்ட் சிவகார்த்திகேயன் பிரதர் கூட நடிச்சிருந்தீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதான் மித்திரன் அண்ணன் இரும்பு திரை நான் பண்ணியிருந்தேன்ல. ஸோ இரும்பு திரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த படம் ஆரம்பிச்சார். அப்போது இந்த இந்த ஒரு ரோல் ஒன்று இருந்துச்சு. பண்ணுறியான்னாரு, நான் பண்ணுறேண்ணே அப்படின்னேன். ஸோ அங்கே தான் சிவா சாரை நான் ஃபஸ்ட் டைம், ஏற்கனவே அங்கங்கே தூரமாக பார்த்துருக்கேன், சிவா சாரை அங்கே தான் பார்த்து பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு. அப்போ என் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பார்ப்பார் போல இருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஹாய் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, அதனால பார்த்துருக்கீங்களா அப்படின்னேன். பார்க்குறது தானே விட்றீங்க அப்படின்னா, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவரு கூட அவர் கூட ஒர்க் பண்ணதில் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் அவர் ஆக்சுவலாக சிவா சார் வந்து செம்ம ஷார்ப்பு. அவர் அவர் கூட அந்த ஒரு ஷார்ட் ஒன்று நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து இங்கே இப்படி இப்படி நடிக்கிறோம் போகிறோன்னா அவருக்கு பின்னாடி வந்து என்னென்ன நடக்குது போகுது எல்லாமே அவருக்கு வந்து தெரியுது. எப்படி அந்த ஷார்ப்னஸ் அவருக்கு தெரியுதுன்னு தெரியல. ஏதோ ஒரு ஷார்ட் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஷார்ட்டில் வந்து என்ன சொல்கிறது, இப்படி டேக் முடிஞ்சிருச்சு, இப்படி இப்படி பேசிட்டு நடந்து போகணும் போல இருக்குது. பின்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்ட் செட்டப்பு அது இது எல்லாமே இருக்குது. அதில் யாரோ ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி இவர் எங்கேருந்து இவர் பார்த்துருக்கிறதுக்கே பெருசாக வாய்ப்பு கிடையாது, பின்னாடி தான் இருக்குது. பட் ஆனால் அவர் வந்து அங்கே ஒரு மிஸ்டேக்காக இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆமாம் இது ஒன் மோர் போகணும். ஸோ அந்த அளவுக்கு ஷார்ப்பாக அது எப்படி அவர் எடுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த விஷயம். அண்ட் இப்போ ரீசெண்டாக அவர் பண்ணுற விஷயங்கள், அவர் அப்ரோச் பண்ணுற விஷயங்கள், அவர் எடுக்கிற ஸ்டெப்ஸு, போடுற எஃபர்ட்ஸு, அவர் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து தன்னை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி வேற ஒரு விஷயம் பண்ணணும்னு போடுற எஃபர்ட் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்க முடியுது அவர்கிட்ட.
இந்தியன் டூவில் வந்து சீக்வன்ஸ் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. அண்ட் சங்கர் சார்னாலே வந்து ஒரு பிரம்மாண்டம்ன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்துக்குள்ளே நம்ம ஒரு கேரக்டர் ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு?
எனக்கு சத்தியமாக தெரியல எவ்வளோ பெரிய கேரக்டர் பண்ணுறோம், அவ்வளோ என்ன இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓகே ஓகே
எனக்கு சங்கர் சாரோட, அதான் சொன்னல, நான் அவர் படங்கள் பார்த்து வளர்ந்த பர்சன் தான். ஸோ அவரோ அவரோட படத்தில் நடிக்கிறது வந்து எனக்கு அதுதான் பெரிய, அது இப்போ வரைக்குமே என்னால் நம்ப முடியல. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அங்கே எனக்கு அவரு தான் ரொம்ப, அவர் ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஷார்ட்டு சொல்லும் போதும் போகும்போதும் நான் அவர் சொல்கிற விஷயத்த மீறி அவர் பேசுகிறது தான் இவர் நம்மகிட்ட பேசுகிறாரு இப்படி தான் மைண்டில் இருந்துச்சு.
ஓகே
ஸோ இப்போ அவுட்புட்டாக பார்க்கும்போது அவரோட படத்தில் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ரோலாக இருக்கட்டும், அண்ட் உண்மையிலே சொல்லணும், அவர் வந்து அவர்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. தான் அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற பீப்புளோ இல்லை அவர் வந்து ஒரு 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 கேரக்டர் ஒரு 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 ரோல் ஒன்று எடுக்கிறாரு போகிறாருன்னா அவங்க வந்து அதில் அவர் வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்துடணும், நாளைக்கு ஃப்யூச்சர்லேயுமே அவங்க வந்து கரெக்டாக ப்ரொசீட் பண்ணணும் லைஃப்பில் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாருங்கிறது கேள்வியும் பட்டிருக்கேன். அவர் அதை வந்து அவர்கிட்டயும் பார்த்துருக்கேன். நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு நிறைய விஷயங்கள் ஷூட் டயத்தில் வந்து இது பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நான் நிறைய படங்களில் வந்து போடுற சில சில விஷயங்கள் எல்லாமே, பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் தான் அது எக்ஸ்பேண்ட் எக்ஸ்பேண்ட் ஆகி எனக்கு வந்து இங்கே இப்போ நான் பண்ணுற ஒர்க்ஸில் வந்து சிம்பிளாக ஷார்ட் ஃபார்மில் சொல்லணுன்னா அந்த ஆர்ட் ஃபார்மை எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக பண்ண முடியும், பர்ஃபெக்டாக பண்ண முடியும், டைம் வேஸ்ட் பண்ணாமல் அதை அதை வந்து டெக்னிக்கலாக எப்படி நீங்கள் வந்து பண்ணணுங்கிறத வந்து அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ இப்போ எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்குது அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. ஸோ அந்த அந்த இது விஷயங்கள் அண்ட் இந்த ஸ்டேஜில் இப்போ ரீசெண்டாக ஆடியோ லான்ச்சில் எத்தனை இருக்கும், அது எல்லாமே அவர் சொல்லி நான் போகணும் வரணுங்கிறது தான் நடந்திருக்கு.
ஆடியோ லான்ச்ல. ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பெஷல் கேர் எனக்கு பிடிச்ச ஒரு பர்சன் கிட்டேருந்து வர்றது வந்து அது ரொம்ப எனக்கு என்னன்னு சொ என்ன சொல்கிறேன்னே தெரில. அதுக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த விஷயம் பார்க்கும்போது.
ஓகே.
இட்டு அவர் நிறைய எனக்கு கேர் எடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கு அதுக்கு. லோகேஷன் லோகேஷன் ரொம்ப வருஷமாக தெரியும். நான் அவரோட படங்கள் ஒன்று கைதிலேருந்தே ஏதாவது ஒன்று டேட்டு அது இது இந்தியன் மாஸ்டர் எல்லாமே மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு.
ம், ம். ஓகே. ஓகே.
இப்போ ஆடியோ லான்ச் டயத்தில் கூலிக்கு கேட்டு நீ வாடா ஆஃபீஸ் வாடா அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
மேபி எதிர்பார்க்கலாம்.
இருக்கலாம், இல்லாமலையும் போகலாம். ஸோ அதுதான் எக்ஸ்க்ளூசிவ் இல்லை, ஒரிஜினல் தான்
ஓகே. எக்ஸ்க்ளூசிவான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஒரு இல்லை, அதுதான் இதுக்கப்புறம் புதுசாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து மேபி பாசிபிள் இருக்கலாம்.
மேபி.